ஏய் போடா இவ்வளவு நேரம் ஆள காணோம். டேய் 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 எதுக்கு டேய் பரிசு பரிசு.
வெள்ளாட்டி கொண்டு வெளியில விளையாட்டாங்க.
சூப்பர் மாடு. Very good very good. ஏய் அவர் தொங்கி பிடிக்காத,
ஏய் பின்னாடி இருந்து பிடிக்காத, பின்னாடி இருந்து பிடிக்க கூடாது.
பின்னாடி இருந்து பிடிக்காத. யாரையா அப்படி பண்றீங்க? நல்லா இருக்கா? எதுக்கு நேதாஜி குறிச்சி மாடு கிருமாடா ஒரு அண்டா
மாடு வெளில இருந்து பிடி, பின்னாடி இருந்து பிடிக்காத.
இறங்க போலீஸ் செய்வாங்க, இறங்க. ஏய் சொன்னா இல்லை, இறங்கு தம்பி, இறங்குடா.
ஏய் அங்கிருந்து பிடிக்காத, வெளில வந்து பிடி.
காவல்துறை ஐயா அதிகாரிகளுக்கு கமிட்டி
ஒரு டைனிங் டேபிளாம்பா. தட்டி தட்டி ஒரு ஆள் இல்ல. இறை புடியா, இறை புடியா. அது உள்ளே தான் போகுது.
ஏ கமிட்டி ஆளுகளை யாரா சண்டை
ஒரு ஆள் இறை புடி. யாரும் பிடிக்க ஆள் இல்ல போல. தட்டி தட்டி
சார் சார் காவல்துறை ஒரு ரெண்டு பேரும் விரட்டுங்க சார். கமிட்டி ஆள் அடிக்கிறாங்க மாட்டுக்காரங்க பாருங்க சார்.
கடைசி நேரம் தள்ளு தள்ளு
கணேசு பாஜோட்ட கணேச என்னன்னு பாருங்க.
தட்டி விடு, தட்டி விடு. பரிசு இல்லையா? இந்த மாடு பரிசு இல்லையா? தட்டி விடு, மாடு வெட்டி விடு. யாரும் பிடிக்காத விடு. மாடு நல்ல மாடு தான். அங்க வா. ஐயோ உள்ளே போடு. கயிறை போடுங்க, கயிறை போடு, கயிறை போடு,
அந்த மாடு கைத்த போடுங்க. மாடை பிடிங்கப்பா தம்பிகளா. நூறு பேர் வர்றாங்க, மாடு கைக்கதையா
கயிறை போடு, கயிறை போடு. தம்பி கயிறை போடுங்க. அண்ணா கயிறை போடுங்க. ஒரு மாடு மூணு பேருக்கு மேல வராதீங்க, தயவு செஞ்சு வராதீங்க.
ஏய் தம்பி ஏய், ஏய் அவன் கழுத்துல போடுங்க ஐடி கார்டு புடுங்க.
பரிசு
ஏய் தம்பி ஐடி கார்டு கழுத்துல மீனாட்சி மீனாட்சி ஐடி கார்டு புடுங்க. புடுடா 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 புடிக்க விடாத அவன் புடுடா.
ஒரு ஃபேன் பாப்பா ஊர் பொதுமக்கள் சார் ஒரு ஃபேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடுறா தம்பி. அழகா நல்லா டிமிக்கி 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 எல்லாருக்கும் டிமிக்கி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி போடு. பேட வைக்க இங்க வா, இங்க வா.
ஃபேன் வாங்கியா
லைட்டு போயிட்டாப்பா.
வெளில போய்
ஒரு மிக்சி. ஆனா குட்டி பிள்ளை கொம்ப கைத்த போட்டு தூக்குனே.
தம்பி.
ஏய் கமிட்டி, அண்ணா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொண்டா உங்களுக்கு அந்த மாட்டுக்காரருக்கு.
வாங்கிட்டு போயிட்டாப்ல. கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
கரும்புலி காடு கருப்பைய மாடு சின்னவர் பாப்பாவதி எஸ்பி செல்லத்துரை சம்படை மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
இந்த மாடு மாடு வர வேண்டாம்.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா மாடு வெட்டி விடுறது. ஒரு டைனிங் டேபிள் பாருங்க. அங்க புள்ள சுடலை கொள்ளை சிஎம்கே ஜெய்ஸ்ரீ மனோகரன் பாச்சுண்டாருக்கு வந்த மாடு. ஒரு மிக்சி கர கரகரன்னு அடிச்சு பழங்கள் சாப்பிடுங்க பாப்பா. நாமக்கல் மாவட்டம் வந்திருக்கியா? ஒரு மிக்சி.
பேரிகார்டு உள்ளவங்க கீழே இறங்குப்பா. ஏய் கமிட்டி பேரிகார்டு உள்ளவங்க கீழே இறங்கி விடுடா.
சூப்பர் மாடியா. ரோஜா பூ குலுங்குது முத்துமுடி வாசல்ல. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு ஆளு ஒரு மிக்சி.
தம்பி தலையில உருவாயிட்டு இங்க வெளில வா, வெள்ளை துண்டு பின்னாடி போயிருங்க.
ஏய் ஒரு ஆள் நல்லபடி நல்லபடி விட்டாத.
ஒரு ஆள் ஒரு ஆளு
மணி மணி மணி
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி விட்டுருங்க. அழகா சூப்பரா நொறுக்குடா நொறுக்கு. மாட்டுக்கார நிக்க மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத.
புலி
மாட்டுக்காரே
மாடு வெற்றி பெற்றது. போ. பிரைஸ் இல்ல.
மாட்டுக்கார வெளியா போ, மாட்டுக்கார ஏத்தித்துற.
நீங்களே விளையாடுங்க.
ஏடா
என்ன இப்படி பண்றீங்க?
பான்ஸ் போடு.
மணக்கொல்ல பாலசுப்ரமணியன் நினைவாக வந்த மாடு விக்கி தியான பிரதேச வந்த மாடு குருவாண்டான் தெரு கே செல்வராஜ் சிங்கம்புலியர் மாடு.
ஏய் மாட்டை புடி, மாட்டை புடி, மாடு
சிங்கம்புலியர் மாடு மாட்டப்பட மாட்டப்பட குருவாண்டான் தெரு கே செல்வராஜ் சிங்கம்புலியார் மாடு. மாட்டின் பேர் ராஜன். ஒரு ஃபேனு ஒரு ஃபேன். மணக்கொல்ல பாலசுப்ரமணியன் நினைவாக வந்த மாடு விக்கி தியான பிரதேச வந்த மாடு. ஒரு ஃபேன். மாடு வெட்டி விடு ஃபேனு. நன்றி. மாடு வெட்டி விடுது. அடுத்து அடுத்து ஒரு கட்டில், ஒரு கட்டிலியா மிரட்டுறியா மிரட்டி மிரட்டி பாக்குது. ஒரு கட்டில் மாடு வெட்டி விடுது. செயலாளர் என் நாராயணசாமி மாடு. பாப்பாடு திராஸ் செல்லப்பா சார்பாக வந்த மாடு.
கமிட்டி அந்த ஓரமா இருக்கால அனுப்பிவிடு.
தயவு செஞ்சு வெளியே இருங்க. சார் சொல்ற கேளுங்க.
எல்லாரையும் போக சொல்லு. ஏய் போக சொல்லு, எல்லாரையும் எல்லாரையும் போக சொல்லு. ஏய் அங்க போக சொல்லு. அந்த கமிட்டி அது பாரு, சைடுல நிக்கிறாங்க போக சொல்லு. சைடுல நிக்கிறாங்க போக சொல்லு. அங்க நிக்கிறவங்கள
அந்த மாடு ரொம்ப நேரமா யாத்துக்கிற மாடு கையில போடுப்பா. உட்கார்ந்து மேற்கு மாவட்ட தலைவர் என் ராமச்சந்திரன் மாடு. பாப்பாடு பி எஸ் மாணிக்க சார்பாக வந்த மாடு ஒரு அண்டா. அண்ணா அண்ணா எல்லாம் கூட போன பிளீஸ். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி பெறுது. பிஜேபி மேற்கு மாவட்டம் பாச்சிக்கோட்டைக்கு வந்த மாடு. தெற்கு தோப்புப்பட்டி முனிக்கோவில் மாடு வினோத் ராக்கி. ராக்கிக்கு ஒரு அண்டா. பார்த்து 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 செங்கல் மாடு அமரன்.
சுரேஷ் அந்த சால்வை அந்த பையன் கொடுத்து விடுங்க.
விடுப்பா விடுப்பா விடுப்பா.
சுரேசனே இறங்கி எடுத்துட்டு வாங்க. சுரேசனை இறங்கி எடுத்துட்டு வாங்க. சுரேசனே
வேமா வேமா. மாடு சூப்பர் மாடியா. பார்த்து பார்த்து கொஞ்சம் இல்ல ஒரு ஃபேன் மாடு வெட்டி போடுங்கண்ணே. அண்ணா வேலை பண்ணி பரிசுங்கண்ணே. Karamakudi
super super super.
super super வீரர் வெற்றி பெற்றார்.
எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணுப்பா. ஓய் நீ தான் ஓவர் ஆடக்கூடாது. வாங்கி வா.
அந்த வண்டியில மாலை இருக்கு, எடுத்துட்டு வா. இந்த ஆட்டோல
ஒரு மிக்சி குலையப்படி ஜெபபால நினைவாக ஆரோக்கிய பாபு மாடு கார்டன். ஒரு மிக்சினே பாரதினே ஒரு மிக்சி.
ஒரு ஆள் புடி.
வாய்ப்பே இல்லை. அங்கே போய் பிடிக்காத தம்பி, கோச்சுக்காம Maadu வெட்டி விடுது. நினைவாக மாமுட்டி கருப்பர் துணையோடு புதுகை நேதாஜி கிருஷ்ணன் தென்னகர் தென்னலூர் மாதிரி
போயிரு எல்லாம் அப்படியே.
விழா கமிட்டி சார்பாக பிஜேபி மேற்கு மாவட்ட பொருளாளர் அன்பான புன்னகை மன்னன் முருகானந்தம் வெட்டது முருகானந்தம் அண்ணனுக்கு பொன்னாடை போட்டு மாலை அணிந்து மரியாதை செய்யப்படுகின்றது. பாப்பாவுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் இப்ப போற மாட்டுக்கு Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
யார் மாட்டுக்காரியா? யாரு மாட்டுக்காரு? நான் யார மாட்டுக்காரு பாரு. கை
ஆலங்குடி ஆண்டுகள் எம் கிருஷ்ணமூர்த்தி கவுன்சிலர் புதுகை நேதாஜி கிருஷ்ணன் குமரன் வார்ப்பா. ஒரு டைனிங் டேபிள்.
மஞ்சள் டவுசர் வெளில போ.
அண்ணன் போது சந்தோஷப்பட முடியுது. ஒரு டைனிங் டேபிள். ஏய் அண்ணா எனக்கு எல்லாம் கூட போட பேசுனேன்.
ஏய் வெளில போ.
ஏய் ஏய் யாரா நீ தம்பி? டேய் டேய் சுருட்ட சூப்பர் மணி துப்பாக்கியா. Maadu வெட்டி பெறுது. இரும்பல் Maadu மறவர் கில்லஸ் தீனா விழாக்குழு சர்வ டைனிங் டேபிள். பிஜேபி மேற்கு மாவட்ட பொருளாளர் அண்ணன் முருகானந்தம் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு இந்த மாட்டுக்கு ஐநூறு.
ஜி ரொக்க பிரைஸ் கொடுங்க ஜி. ஐநூறு ரூபா ரொக்க பிரைஸ்ப்பா.
விழாக்குழு சிறப்பு டைனிங் டேபிள். டேய் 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 ஏன்டா அப்படி பண்றீங்க? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu வெட்டி பெற்றது. Maadu வாங்க. பிஜேபி மேற்கு மாவட்ட பொருளாளர் முருகானந்தம்.
உட்கார்ந்துருக்கா இந்த ஓரமா இருக்கவங்க அவனை கிளப்பி கிளப்பி ஏய் கிளப்பிடியா
எண்பத்தி ஏழு
அழகுடா, அற்புதம், சூப்பர் சூப்பர். அந்த வீரரை பாராட்டி பிஜேபி மேற்கு மாவட்ட பொருளாளர் முருகன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள்.
இருந்தாரு கிளப்பிடியா
ரொக்க பரிசு விழாக்குழு சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
போயிரு, எல்லாம் கூட தாண்டி போயிரு.
சிறப்பு ரொக்க பரிசு முருகானந்தம் அண்ணன் சார்பாக தொழிலதிபர் முருகானந்தம் அண்ணன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு ஐநூறு. விழாக்குழு டைனிங் டேபிள். மாட்டின் பேர் மாயி.
புடி புடி.
எங்க புடி அழகுடா. ஏ தூக்க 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 தலையில போங்களுக்கு சூப்பர் குடி. நல்லா பிடிச்சி விட்டுறாத.
இல்ல இல்ல இல்ல
தம்பி வா தம்பி, வண்டி எது கிடந்துற வந்து வாங்க. பாப்பா விடுதி எல் எஸ் கே குமரன் சம்பட்டியார் சார்பாக வந்த Maadu மதுரை மாவட்ட கல்லம்பட்டி குமார் பிரஸ் Maadu. Maadu வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். கருப்பையா Maadu அப்புச்சி அப்புச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள். சிறப்பு பரிசு ரொக்க பரிசு முருகானந்தம் அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு ஐநூறு. சீட்டு வர கோச்சுக்காதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu வெற்றி பெறுது. ஒரு டைனிங் டேபிள். புதுகை நேதாஜி குருஸ் பையா மோகன் தேவர் சார்பாக கந்தர்வகோட்டை செல்வாவின் சிம்பா பிஜேபி மேற்கு மாவட்ட பொருளாளர் தொழிலதிபர் முருகானந்தம் அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள் விழாக்குழு. அழகுடா, சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
அங்க பாருங்க, ஏன நிப்பாட்டி
செந்தில் Maadu மாட்டின் பேர் மிருகம்.
போச்சலு. ஆ எல்லாம் கூட வந்து படிக்க சொல்லு, எல்லாம் கூட நிக்க சொல்லு. போய் போச்சல அவங்கள கமிட்டியை தான் கெடுக்கிற.
அண்ணா என்ன வேகமா கொண்டா, வேகமா கொண்டா. புடி அமரு. வேமா வேமா.
சொல்லியாச்சுனே. சொல்லு சார், சொல்லு கணேச சார், சொல்லிட்டேன் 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 சொல்லிட்டேன்.
கமிட்டி நிக்காத போ, எல்லாம் கூட தள்ளி
டேய் டேய் காட்டு பூச்சி இங்கே வந்துட்டியா நீ? ஐயோ, காட்டு பூச்சினா காட்டு பூச்சி தாயா, விஷ பூச்சி நீ இல்ல நீ பாப்பா அடிக்க. ஆ வேமா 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 கொண்டு வானே, மாட்டுக்கண்ண கொண்டு வானே. தீயா இதுக்கு ஓ ஓ ஓ நா வேமா வேமானே வேமா வேமா.
சூப்பர் சூப்பர் புடி.
நல்லா புடி, விட்டுறாத. இன்னும் ஒரு முறை எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். மாடு முடி மாடியா
மேல வந்து பால சம்பட்ட இருக்கு, சம்பட்ட மாடு மாயி ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி வாடா.